இயக்குனர் பிரபுராம் வியாஸ் இயக்கத்தில் மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் மற்றும் MRP entertainment தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் லவ்வர். இதில் கே மணிகண்டன், ஸ்ரீ கௌரி பிரியா, கண்ணன் ரவி மற்றும் பலர் நடித்துள்ளனர். லவ்வர் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு.
காஸ்ட் பற்றி சொல்லணுன்னா, நான் முக்கியமாக ஃபஸ்ட்டு கண்ணா ரவி பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நானும் கண்ணாவும் சேர்ந்து லிவ்இன் ஒரு சீரீஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்ல கம்ஃபர்ட் இருக்குது. லைக் அஸ் பீப்புளாகவே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த படத்தில் ஒரு ரோல் இருக்குது. நான் அந்த ரோலை பற்றி நான் பெருசாக டீசர் ட்ரெய்லர்லாம் வரும் அந்த ரோலு. ஆனால் அது படத்தில் என்னவா வரும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும். அந்த ரோலை வந்து நான் நிறையா பேர் ஆப்ஷன்ஸ் யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் திருப்பி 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 எனக்கு கண்ணாவை தவிர யாருமே தோணல. கண்ணாவுக்கும் வெவ்வேறு கமிட்மெண்ட்ஸ் சில டைம் இருந்ததுனால அது ஒரு மாதிரி நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு இடத்துலயே இருந்தது. ஆனால் எனக்கு இது கண்ணா பண்ண போறாரு, இது நடக்க போகுதுங்கிற ஒரு இடம் வந்தோடனே தான் எனக்கு ஒரு பெரிய பெரிய பெருமூச்சே விட்டேன் நான். ஏன்னா இந்த ரோல் நீங்கள் படத்தை பார்த்தா அவர் எவ்வளோ மெச்சோர்டாக எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருக்காருங்கிறது உங்களுக்கு தெரியும். அது ஒரு ரொம்ப பேசப்படக்கூடிய ஒரு ரோலாக இருக்கும். அது நிச்சயமாக சொல்கிறேன், எல்லார் மனசுக்கும் நெருக்கமாகக்கூடிய ஒரு ரோலாக இருக்கும் அவர் பண்ணியிருக்கிற ரோலு. அதுக்கப்புறம் சரவணன் சார் பண்ணியிருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றி இந்த நேரத்தில். அவர் சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு.